பிறைவெளியின் பிரகாசத்தில் பேசுவோம். உங்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. மற்றொரு பிறைவெளி நிகழ்ச்சியினூடாக நேயர்களை சந்திக்கின்றோம். நமது சமூகத்தின் கல்வி, கலை, இலக்கியம், வரலாறு, பண்பாடு, கலாசாரம் சார்ந்த ஆளுமைகளை அழைத்து வந்து அவர்களது அனுபவங்களை, கருத்துக்களை நேர்களோடு பகிர்ந்து கொள்வதற்கான நிகழ்ச்சி இது. பிரதி ஞாயிறு மாலை 5 மணிக்கு நேர்கள் பிறை டிவியினூடாக பிறைவெளியை சந்திக்கலாம். இன்றும் கூட நாங்கள் மிக முக்கியமான ஒரு விடயப்பரப்பு தொடர்பிலே கவனம் செலுத்த இருக்கின்றோம். குறிப்பாக இலங்கையினுடைய கல்வி, கல்வியினூடாக முஸ்லீம்களுடைய எழுச்சி அல்ல முஸ்லீம்களுடைய வளர்ச்சி, முஸ்லீம்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் தொடர்பாக எல்லாம் பார்க்க வேண்டிய விடயங்கள் நிறையவே இருக்கின்றன. இலங்கை முஸ்லீம்களுடைய இன்றைய கல்வி நிலை தொடர்பாகவே இன்று நாங்கள் கதைக்க இருக்கின்றோம். அது தொடர்பான ஒரு ஆளுமையை அழைத்து வந்திருக்கின்றோம். அவர்தான் MHM Hasan அவர்கள். MHM Hasan என்கின்ற பெயரை கேட்கின்ற போது அவர் நமது சமூகத்தின் மிக முக்கியமான ஒரு கல்வியியல் முதுசம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். ஆசிரியராக தனது பணியை தொடர்ந்து தொடங்கி அதன் பிறகு தேசிய கல்வி நிறுவனத்திலே செயற்றிட்ட அதிகாரியாக 2 தசாப்தங்களுக்கு மேல் கடமையாற்றியிருப்பவர். கல்வி வெளியீட்டு திணைக்களத்திலே பதிப்பாளராக சேவையாற்றியிருக்கின்ற ஒருவர். மிகச்சிறந்த மொழிபெயர்ப்பாளரும் கூட. 100க்கும் மேற்பட்ட நூல்களை மொழிபெயர்த்திருக்கின்ற ஒரு ஆளுமை. அது மட்டுமல்ல, சிறுவர் உளவியல், சிறுவர் கதைகள் தொடர்பான 10க்கும் மேற்பட்ட நூல்களை இயற்றியிருக்கின்ற ஒருவர். இலங்கையில் எங்கள் தேசம் என்பதற்கு ஒரு நீண்ட வரலாறு இருக்கின்றது. அதனுடைய ஆசிரியராக இருந்திருக்கின்றார். பிரபோதேவனுடைய ஆசிரியராக இருக்கின்றார். தற்போது வெளிவந்து கொண்டிருக்கின்ற விழுமியத்தினுடைய பிரதம ஆசிரியராகவும் இருக்கின்ற மிகச்சிறந்த ஒரு ஆளுமையை இன்றைய பிறைவெளி அழைத்து வந்திருக்கின்றது. அவரோடு நாங்கள் கதைக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் MHM Hasan sir அவர்களே.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இலங்கையின் இன்றைய முஸ்லிம்களுடைய கல்வி நிலை தொடர்பாக நாங்கள் பேசலாம். இலங்கை முஸ்லிம்களுடைய நீண்ட கல்வி பாரம்பரியத்தில் இன்றைய நிலை என்பது பல சவால்களையும் பல பிரச்சனைகளையும் உள்ளடக்கிய ஒன்றாகவும் கூட இருக்கின்றது. அதை பற்றி ஒரு அறிமுகத்தை முதலில் நீங்கள் சொல்ல வேண்டும்.
ஆம், இலங்கையினுடைய கல்வி பிரச்சனையை அல்லது கல்வி நிலையை நாங்கள் எடுத்து ஆராய்கின்ற போதுதான் அதுக்குள்ளே முஸ்லிம்களுடைய கல்வி நிலை எவ்வாறு இருக்கிறது என்பது பற்றி நாங்கள் பேசலாம். இலங்கை முஸ்லிம்களை பொறுத்த மட்டிலே ஆரம்ப காலத்திலே அவர்கள் பாடசாலை கல்வியை அல்லது பொதுக்கல்வியை பெருமளவு விரும்பியவர்களாக இருக்கவில்லை. அதற்கு பல்வேறு காரணங்கள் கூறப்படுகின்றன. பிரித்தானியர்களுடைய இறுதி காலகட்டத்தில் தான் முஸ்லிம்கள் பொதுக்கல்வியில் நுழைந்தார்கள். ஏனைய சமூகங்கள் 150-200 வருடங்களுக்கு முன்பே பாடசாலைகளை ஆரம்பித்து நடத்தி இருக்கின்ற போதிலும் கூட முஸ்லீம் பாடசாலையுடைய வரலாறு 50, 60, 100க்குள் தான் இருக்கிறது என்ற விடயத்தை பார்க்கின்ற பொழுது அவர்கள் சற்று பிந்தித்தான் பொதுக்கல்விக்குள் நுழைந்தார்கள் என்று நாங்கள் குறிப்பிடலாம். இலவச கல்வி ஆரம்பிக்கப்பட்டதை தொடர்ந்து முஸ்லிம் பாடசாலைகள் ஆங்காங்கே உருவெடுக்கத் தொடங்கின. குறிப்பாக பள்ளி வாசல்கள் தங்களுடைய காணிகளை பாடசாலைகளுக்கு வழங்கி அதிலே கட்டிடங்களை அமைத்து அரசாங்கத்துக்கு அவற்றை ஒப்படைப்பதனூடாகத்தான் அநேகமான பாடசாலைகள் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு வரலாற்றை நாங்கள் பார்க்கிறோம். அந்த பின்னணியிலே முஸ்லிம் இன்றைய பொறுத்த மட்டிலே எங்களுடைய இனவிதாசாரத்துக்கு போதுமான பாடசாலைகள் இருக்கின்றன என்று நாங்கள் துணிந்து குறிப்பிடலாம். அதே போன்று எல்லா சமூகத்துக்கும் இருக்கின்ற பிரச்சனைகள் முஸ்லிம்களுக்கும் இருக்கின்றன. முஸ்லிம்களுக்கென்று தனியான சில பிரச்சனைகளும் இல்லாமல் இல்லை என்றால் முஸ்லிம்கள் மிக சிறிய கிராமங்களில் சில குடும்பங்களாக வாழுகின்ற பொழுது அங்கு ஒரு பாடசாலையை அமைத்து கொள்ள முடியாது. அப்படி பாடசாலை அமைத்தாலும் ஒரு அங்க சம்பூர்ணமான பாடசாலையாக இருக்காது. 50-100 பிள்ளைகளை கொண்ட பாடசாலையாக இருக்கும். அந்த பாடசாலைகளை பிள்ளைகளை படிப்பிக்கின்ற பொழுது அங்கு ஆளுமை விருத்தியோ அல்லது ஏனைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் சொல்லக்கூடிய துணை அந்த விஷயங்களையோ அல்லது விளையாட்டுத்துறையையோ முன்னேற்றுவது கஷ்டம். அது அதே அல்லாமல் துறை சார்ந்த ஆசிரியர்களை பெற்றுக்கொள்வதிலே சிரமம் இருக்கிறது. அது எதிர்நோக்கின்ற முதலாவது பிரச்சனை. அடுத்து இந்த நாட்டினுடைய கல்வி மொழி முக்கியமாக தமிழும் சிங்களமும், சிங்கள மொழியை கற்றுக்கின்ற பிரதேசங்களிலே தான் அநேகமான முஸ்லீம்கள் வாழ்கிறார்கள். அவர்களுடைய மொழி Tamil மொழியாக இருக்கிறது. அந்த Tamil மொழியில் இருக்கின்ற பாடசாலையில் தான் அவர்கள் படிக்கிறார்கள். ஆனால் அந்த முஸ்லீம்கள் படிக்கின்ற Tamil மொழி பாடசாலையுடைய தரம் தேசிய மட்டத்தில் உள்ள சிங்கள பாடசாலையில் ஒப்பிடுகின்ற பொழுது ஒரு அந்த மட்டத்திலே இல்லை என்ற விடயத்தையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். சில பாடசாலைகள், குறிப்பிட்டு சொல்லக்கூடிய சில பாடசாலைகள் அந்த தேசிய மட்டத்தை நோக்கி அவர்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். பல பிரச்சனைகள் அவர்களுக்கும் இருக்கின்றது. இந்த பின்னணியில் தான் நாங்கள் இலங்கை முஸ்லிம்களுடைய இன்றைய கல்வி நிலை என்ற விடயத்தை ஆராய வேண்டி இருக்கிறது.
நீங்கள் குறிப்பிட்டது போல நீண்ட வரலாற்று பாரம்பரியமுடைய இலங்கையினுடைய கல்வி வரலாற்றில் பிற்காலத்தில் முஸ்லீம்கள் பொதுக்கல்வி முறைக்கு வந்து சேர்கின்றார்கள். அறிஞர் சித்திலெப்பை போன்றவர்கள் இதில் மிக முக்கியமான பங்காற்றி இருக்கின்றார்கள். இதன் பின்னணியில் தொடர்ந்தேர்ச்சியாக வருகின்ற இலங்கை முஸ்லீம்களுடைய கல்வி தொடர்பாக பார்க்கின்ற போது பொதுவாக இலங்கை நாட்டு மக்கள் என்ற வகையிலே எல்லா சமூகங்களும் கல்வி சார்ந்த பிரச்சனைகளை சந்தித்திருந்தாலும் கூட முஸ்லீம்களுடைய கல்வி சார்ந்த பல விடயங்களை நாங்கள் பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. நாங்கள் தரமான கல்வி என்று சொல்கின்றோம், வாழ்க்கை நீடித்த கல்வி என்று சொல்கின்றோம், தொடர்ந்தேர்ச்சியான ஒரு கல்வி என்று சொல்கின்றோம், யாவருக்கும் கல்வி என்றெல்லாம் நாங்கள் பேசுகின்றோம். இந்த விடயங்களை வைத்து பார்க்கின்ற போது இலங்கை பாடசாலைகளிலே, இலங்கை கல்வி நிலையங்களிலே பல்வேறுபட்ட கல்வி சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறது. நீங்கள் குறிப்பிட்டது போல இன்னும் நிறைய விடயங்கள் இருக்கின்றன. இவற்றை எவ்வாறு நாங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக அடையாளப்படுத்தக்கூடியதாக இருக்கும்?
முதலிலே உண்மையிலே இலங்கை மக்கள் ஒரு வகையிலே பாக்கியசாலிகள். உலகத்திலே கல்வியும் சுகாதாரமும் முற்று முழுதாக இலவசமாக கிடைக்கின்ற ஒரே ஒரு நாடு இலங்கை தான். அந்த வகையிலே அது இலங்கை மக்களுக்கு மிகவும் இலகுவாகவும் இலவசமாகவும் கிடைக்கிறது. தரமான கல்வியும் கிடைக்கிறது என்பது இன்னொரு விஷயம். இங்கே நாங்கள் பார்க்கலாம், முஸ்லிம் கல்வி என்று சொல்லுகின்ற பொழுது இன்று அவர்களுடைய கல்வியை ரெண்டு விதமாக யோசிக்கலாம். ஒரு விதத்திலே எண்ணிக்கையிலே அவர்கள் சரியாகத்தான் மற்றவரோடு சேர்த்து பார்க்கின்ற பொழுது பாடசாலையில் எண்ணிக்கை சரியாக இருக்கிறது. பல்கலைக்கழகத்திலே நாங்கள் பார்த்தாலும் இப்போது ஏறக்குறைய ஒரு கணிப்பீடின்படி 2024ஆம் ஆண்டு முடிகின்ற பொழுது ஏறக்குறைய 1 லட்சம் பேர் அளவுகளே இலங்கை பல்கலைக்கழகங்களிலே கல்வி கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதிலே 11,000க்கு மேற்பட்ட முஸ்லிம் மாணவ மாணவிகள் கல்வி கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். மருத்துவ பீடத்தில் மட்டும் ஏறக்குறைய 1000 முஸ்லிம் மாணவர்கள் கல்வி கற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்று புள்ளிவிவரங்கள் குறிப்பிடுகின்றன. ஏனைய பீடங்களிலும் அவர்களுடைய எண்ணிக்கைக்கு குறைவில்லை என்று சொல்லுகின்ற பொழுது அது ஒரு நல்ல ஒரு புள்ளி விவரம்தான், மகிழ்ச்சி அடையலாம். ஆனால் மறுபக்கமாக அந்த 11,000 பேரிலே குறைந்தது 7,500 பேர்கள் மாணவிகள் என்ற செய்தியும் எங்களுக்கு கிடைக்கிறது. அங்கேதான் பிரச்சனை ஆரம்பிக்கிறது. எதிர்காலத்திலே இந்த நாட்டை, இந்த சமூகத்தை வழிநடத்தக்கூடிய கல்விமான்கள், பாடசாலையின் அதிபர்கள் அல்லது கல்வி மற்றும் துறைகளிலே உள்ள உயர் அதிகாரிகளை இவர்கள் உருவாக்குகின்ற பொழுது எங்களுடைய பெண்கள் சமூகத்திலிருந்தான் அவர்கள் உருவாக வேண்டியிருக்கிறது என்றால் அவர்கள் தான் உயர்கல்வியிலே அதிக நாட்டம் கொண்டவர்களாகிறார்கள். இது எங்களுடைய சமூகத்துக்கு மட்டும் உள்ள பிரச்சனை அல்ல, பெரும்பான்மை சமூகத்திலும் கூட அது இருக்கிறது. ஆனால் அந்த சமூகத்தில் உள்ள பெண்கள் ஆண்களுக்கு நிகராக இந்த தலைமை பொறுப்புகளை எடுத்து நடத்தக்கூடிய ஆளுமையோடு அவர்கள் காணப்படுகிறார்கள். முஸ்லிம் பெண்களை பொறுத்த மட்டிலே அவர்கள் கல்வியிலே மிகச்சிறந்து விளங்கினாலும் கூட உயர்கல்வியிலே பெரிய ஆர்வம் இல்லை. அதே போன்று பதவிகளை பெற்றுக்கொள்வதிலே அல்லது முகாமைத்துவ பணிகளிலே ஈடுபடுவதிலே பெரிய அளவு ஆர்வம் காட்டுவதில்லை. சமூகமும் அவங்களுக்கு ஊக்குவிப்புகளை கொடுப்பதில்லை. ஆகவே அந்த துறைகளுக்கு அவர்கள் போகின்ற பொழுது மற்ற ஏனைய பாடசாலைகளுடைய தரத்திலிருந்து இது சற்று விலகி அல்லது கீழ் மட்டத்திலே இருக்கின்ற ஒரு நிலைமை காணப்படுகிறது. அது உண்மையிலே இங்கே இருக்கின்ற ஒரு முதலாவது பிரச்சனை. அடுத்தது, நாங்கள் துறை ரீதியான ஆசிரியர் சமூகத்தை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுது இன்று உயர்தரம் விஞ்ஞானம் அல்லது வர்த்தகம் அல்லது தொழில்நுட்ப பாடங்களை கற்பிக்கின்ற ஆசிரியருடைய தொகை முஸ்லீம் பாடசாலைகளிலே போதிய அளவுக்கு இல்லாமல் இருக்கிறது. ஆண்கள் இல்லாத ஒரு நிலைமை. அதனால் ஆசிரியர் தொழிலுக்கு வருகின்றவருடைய எண்ணிக்கை குறைவு. ஆசிரியர் தொழிலுக்கு வந்தாலும் கூட இந்த விஞ்ஞானத்துறையிலே இருக்கின்ற ஆசிரியருடைய எண்ணிக்கை குறைவு. ஒரு பட்டதாரி என்பதற்காக, அந்த குறிப்பிட்ட பாடத்திலே பட்டம் பெற்றிருப்பது என்பதற்காக ஒரு சிறந்த ஆசிரியராக வர முடியாது. ஆகவே அந்த வகையிலே இந்த முஸ்லிம் பாடசாலைகள், கிழக்குக்கு வெளியே உள்ள அநேகமான பாடசாலைகள் இந்த உயர்கல்வியிலே பெரிய ஒரு ஆசிரியர் பற்றாக்குறையையும் எதிர்நோக்கி இருக்கின்றது என்பதும் இன்னொரு பிரச்சனையாக இருக்கிறது. முகாமைத்துவத்திலே இருக்கின்ற ஆண்களுடைய தொகை மிக குறைவாக இருக்கிறது. தரமான அதிபர்கள் இல்லை. இருக்கிற அதிபர்கள் 2-3 வருடங்களிலே ஓய்வு பெற்றுவிட்டால் அடுத்து அதனை நிரப்புவது யார் என்ற பெரிய பிரச்சனை. கடந்த 15 வருடங்களிலே ஆசிரியர் நியமனம் பெற்றவருடைய பட்டியலை எடுத்து பார்க்கின்ற பொழுது அதிலே 10% குறையுமானவர்கள் தான் ஆண்கள். இப்போது இருக்கின்ற ஆண்கள் ஆசிரியர்கள் எல்லோரும் 50 வயதை தாண்டியவர்களாக இருக்கிறார்கள். இன்னும் 4-5 வருடங்களிலே அவர்கள் எல்லோரும் ஓய்வு பெற்று போய்விடுவார்கள். ஆகவே முழு பாடசாலை தொகுதியையும் பொறுப்பேற்க வேண்டிய ஒரு நிலைமை பெண்களுக்கு இருக்கிறது. ஆகவே நாங்கள் அதனை எப்படி எதிர்கொள்வது, அதை எப்படி தீர்ப்பது என்றெல்லாம் யோசிக்க வேண்டியிருக்கிறது.
உண்மையில் மிக முக்கியமான ஒரு விடயம். பொதுவாக இன்று இலங்கையில் இருக்கின்ற ஆசிரியர் வளத்திலே 72 விதமான பெண்கள் இருக்கின்றார்கள் என்று சொல்லப்படுகிறது. பொதுவாக இலங்கையிலே முஸ்லீம் பாடசாலைகளை பொறுத்தவரையிலும் இந்த நிலை தான் காணப்படுகின்றது. ஆளணி தொடர்பாக நீங்கள் குறிப்பிட்டீர்கள். முஸ்லீம் பாடசாலைகளை எடுத்துக்கொண்டால் கூட பெண் ஆசிரியர்களுடைய அதிகரித்த தன்மையும் ஆண் ஆசிரியர்களுடைய குறைந்த தன்மையும் காரணமாக இருக்கின்றது. இன்று இருக்கின்ற மனோபாவத்தில் மிக முக்கியமானது, அந்த காலத்திலெல்லாம் ஒரு ஆசிரியர் தொழில் என்பது மிக முக்கியமான ஒரு பணியாக, ஒரு கடமை உணர்வு மிகுந்த ஒன்றாக, சமூகத்துக்கு தேவையான ஒன்றாக, சமூகத்தின் சகலத்துக்கும் வழிகாட்டுகின்ற ஒருவராக ஆசிரியர் அதிபர் இருந்திருக்கிறார். இன்று சமூகத்துக்கு இருக்கின்ற மனோபாவம் ஆசிரியர் பணியிலிருந்து ஆசிரியர் தொழிலை விரும்புவதில்லை என்கின்ற ஒரு மனோபாவம் காணப்படுகிறது. அதனால் ஆண்கள் பலரும் வேறு தொழிலை தேர்ந்து கொண்டு போய்விடுகிறார்கள். கல்வியியல் கல்லூரி போன்றவற்றின் ஊடாக பெண் மாணவிகள், பெண் ஆசிரியர்கள் வருகின்ற ஒரு சூழல் காணப்படுகிறது. அதன் ஊடாக ஏற்படுகின்ற பிரச்சனை பற்றி நீங்கள் குறிப்பிட்டீர்கள்.
உண்மையில் இது ஒரு பொருளாதார ரீதியான பிரச்சனை தான். ஒரு காலத்திலே 50ஆம் ஆண்டு, 60ஆம் ஆண்டு, 70ஆம் ஆண்டுகளிலே இலங்கையில் இருந்த வாழ்க்கை செலவின் அடிப்படையிலே ஒரு ஆண் அரசாங்க பாடசாலையிலே எடுக்கின்ற சம்பளத்தினூடாக அவருடைய குடும்பத்தை ஓரளவுக்கு நடத்தக்கூடிய நிலைமையிலே இருந்தது. இன்று அந்த ஆசிரியரும் ஒரு இலங்கையினுடைய ஒரு பிரஜை என்ற வகையிலே அவருக்கு இருக்கின்ற செலவுகளை பார்க்கின்ற பொழுது, அவருடைய பிள்ளைகளை பாடசாலைகளுக்கு அனுப்பி கற்பிக்கின்ற ஒரு நிலைமையை பார்க்கின்ற பொழுது, டியூஷன் கலாச்சாரத்திலே உச்சநிலை அடைந்திருக்கின்ற ஒரு காலகட்டத்திலே கௌரவமான ஒரு குடும்பத்தை வைத்து நடத்துவதற்கு ஒரு ஆசிரியருக்கு கிடைக்கின்ற சம்பளம் போதியதாக இல்லை என்பது ஒரு ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு கசப்பான உண்மை. ஆகவே படித்த ஆண்கள் அவர்கள் ஆசிரியர் தொழில்களை தவிர்த்து அல்லது அவற்றுக்கு விண்ணப்பிக்காது அவசரமாக முன்னேற்றம் அடையக்கூடிய அல்லது வருமானம் அதிகரிக்கக்கூடிய வெளிநாட்டு தொழில் வாய்ப்புகளையோ அல்லது வேறு ஏதாவது தொழில்களையோ பெற்றுக் கொடுக்கின்ற ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. அந்த ஆரம்ப காலத்திலே இருந்த அந்த போக்கு படிப்படியாக இந்த பொருளாதார ரீதியாக சிரமங்களை எதிர்கொண்டதன் காரணமாக படிப்படியாக ஆசிரியர் தொழிலுக்கு போகின்ற ஆண்களுடைய தொகை முஸ்லிம்கள் சமூகத்தில் மட்டுமல்ல ஏனைய சமூகத்திலும் தான் படிப்படியாக குறைய தொடங்கியது. பெண்கள் படிக்கின்ற வீதமும் அதிகரித்தது, பெண்கள் தொழிலுக்கு போகின்ற வீதமும் அதிகரித்தது. ஆகவே இந்த ஆண்களுடைய இடத்தை பெண்கள் பிடித்துக் கொள்கின்ற அல்லது விரும்பியோ விரும்பாமலோ பாடசாலைகள் அவர்களால் நிரப்பப்படுகின்ற ஒரு சூழ்நிலை காணப்படுது. இதுக்கு பெருமளவிலே பொருளாதாரம் காரணமாக இருக்கிறது. குறிப்பாக ஒரு குடும்பத்திலே இருக்கின்ற ஒரு 4 பேர் கடை வைத்து அல்லது வியாபாரம் செய்து அல்லது வெளிநாட்டிலே தொழில் புரிகின்ற 3 பேரும் ஒரு ஆசிரியரும் இருந்தால் அந்த ஆசிரியருடைய குடும்பம் தான் மிகவும் ஒரு இக்கட்டான நிலைமையிலே இருக்கும். அவருடைய பிள்ளைக்கு ஒழுங்கான அவற்றை வாங்கி கொடுப்பதற்கு இவருக்கு முடியாது. அவர்கள் ஒவ்வொரு லீவு காலத்திலையும் பிள்ளைகளை அழைத்து கொண்டு சுற்றுலா போவார்கள். இவர்களால் அதனை போக முடியாது. இவர்களுக்கு அழகான பெருமதியான ஆடை அணிகளை வாங்கி கொடுக்க முடியாது. இவர்களை சிறந்த டியூஷன் ஆசிரியரிடத்திலே அனுப்புவதற்கு முடியாது. ஆகவே ஆசிரியர் ஒரு ஆசிரியர் எந்த ஒரு இக்கட்டான நிலைமைக்கு தள்ளப்படுகின்றார். அவர் படித்த படிப்பு, அவருடைய தியாகம், அவருடைய திறமை எல்லாம் அங்கே மழுங்கடிக்கப்பட்டு சமூகத்திலே அவர் ஒரு விதமான இழிநிலைக்கு அல்லது ஓரங்கட்டலுக்கு உட்படுகிறார். சமூகம் அவருக்கு கை கொடுத்து உதவினால் அந்த மூன்று சகோதரர்களும் நன்றாக சம்பாதிக்கிறார்கள், இவருடைய குடும்பத்தையும் சற்று கவனித்துக் கொள்வோமே, இவருக்கு ஒரு வீட்டை கட்டி கொடுத்து இவருக்கு உதவி செய்ததன் மூலமாக சமூகத்திலே ஒரு ஆசிரியரை நாங்கள் உருவாக்கலாமே என்று ஒருத்தரும் யோசிப்பதில்லை. சில ஊர்கள் இருக்கின்றது, ஒரு ஆசிரியரால் தாக்கு பிடிக்கவே முடியாது. அங்கிருக்கின்ற பொருளாதார நிலைமையை, அங்கு இருக்கின்ற அந்த சமூக அமைப்புள்ள கலாச்சார சூழ்நிலையில் அவரால் தாக்கு பிடிக்க முடியாது. ஆகவே அவர்கள் தொழிலை விட்டுவிட்டு வெளிநாட்டுக்கு ஓடுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே சமூக காரணிகளும் இதிலே செல்வாக்கு செலுத்துகிறது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது.
மிக முக்கியமான ஒரு விடயம், பொருளாதாரம் ஆசிரியர்களை எந்த அளவுக்கு பாதிக்கிறது என்பதை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்குது. இதன் காரணமாக அந்த ஆசிரியர்களுடைய பிள்ளைகள் கூட கல்வித்துறையிலே ஆசிரியர் துறையிலே வருவதிலே பின்தங்குகின்ற ஒரு சூழலும் காணப்படுகின்றது. இந்த ஆளணி பற்றாக்குறை சார்பாக ஆசிரியர் சார்பாக இத்தகைய பிரச்சனைகள் இருக்கின்ற போது இந்த பாடசாலைகளை கொண்டு செல்வதிலே பல்வேறுபட்ட அணியினருடைய பங்களிப்பு இருக்கின்றது. ஆசிரியர்களாக இருக்கலாம், அதிபர்களாக இருக்கலாம், பாடசாலை அபிவிருத்தி நிறைவேற்று குழுவாக இருக்கலாம், பழைய மாணவர்களாக இருக்கலாம், நலன் விரும்பிகளாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், அரசாங்கத்தினுடைய பங்கு பெற்றுதலாக இருக்கலாம். இவை அனைத்தும் ஒரு சாதகமான சூழலுக்கு வருகின்ற போது ஒரு உயர்ந்த விளைவை நாங்கள் சந்திக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையில் சமூகத்தின் அல்லது பெற்றோர்கள் சார்பாக இன்றைய பாடசாலைகளிலே காணப்படுகின்ற விடயங்கள் என்ன என்பது தொடர்பாக சொல்லுங்கள்.
பொதுவாக பெற்றோர்கள் என்பவர்கள் தங்களுடைய பிள்ளை பாடசாலையிலே படிக்கின்ற பொழுது மட்டும் அந்த பாடசாலையிலே அக்கறை செலுத்துகிறார்கள். குறிப்பாக அந்த பாடசாலையினுடைய ஒட்டுமொத்தமான முன்னேற்றத்திலே அக்கறை செலுத்துகின்ற தொகை மிக குறைவாக இருக்கிறது. 5ஆம் வகுப்பிலே படிக்கின்ற ஒரு பிள்ளை தனக்கு இருந்தால் ஸ்காலர்ஷிப்பை பற்றி, 5ஆம் வகுப்பை பற்றி, பிரைமரியை பற்றி மிகவும் ஆர்வமாக அவர் பேசுவார், பாடசாலையை பற்றி எல்லாம் பேசுவார். அல்லது ஓலெவல் பரீட்சை எடுக்கின்ற ஒரு பிள்ளை தன்னுடைய ஒரு பிள்ளை அங்கே பாடசாலையில் படிக்கிறதா இருந்தால் அதை பற்றி அவர் மிகவும் ஆர்வமாக சொல்வார். அதே போன்று உயர்தர வகுப்பிலையும் படிக்கின்ற பொழுது ஏனைய காலங்களிலே அந்த பாடசாலையை பற்றி பெரிய அக்கறையோடு செயல்படுவருடைய தொகை மிக குறைவாக இருக்கிறது. சமூகமும் கூட இன்று ஒரு ஆசிரியரை அவருடைய தொழிலை வைத்து, வருமானத்தை வைத்து தான் மதிப்பீடு செய்கிறது. அவருடைய வாகனம் இருக்காது, அவருடைய வீடு மிகச் சிறியதாக இருக்கும், அவருடைய ஏனைய செலவுகள் எல்லாம் சமூக செலவுகள் எல்லாம் குறைவானதாக இருக்கும். ஆகவே அவரை தொழிலை வைத்து அவருடைய சம்பளத்தை வைத்து மதிக்கின்ற பொழுது அவர் சமூகத்திலே ஓரளவுக்கு ஓரம் கட்டப்படுகிறார். நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போல ஆரம்ப காலத்தில் ஒரு ஆசிரியர் வருமானத்தை வைத்து மதிக்கப்படவில்லை. அவர் ஊரிலே ஒரு படித்த மனிதர், எல்லோருக்கும் தேவையான ஒருவர், ஊரை வழிநடத்தக்கூடிய ஒருவர், தலைமைத்துவம் வழங்கக்கூடிய ஒருவர், எல்லோருக்கும் ஆலோசனை சொல்லக்கூடிய ஒருவராக ஒரு உயர்ந்த ஸ்தானத்திலே மதிக்கப்பட்டார். பெரிய பெரிய குடும்பங்களைச் சேர்ந்த நிலச்சுவாந்தர்கள் அல்லது காணி பூமிக்கு சொந்தக்காரரானவர்கள், வியாபாரிகளுடைய பிள்ளைகள் எல்லாம் படித்து ஆசிரியராக வந்ததன் காரணமாக அவருடைய பொருளாதாரமும் ஓரளவுக்கு சிறப்பாக இருந்தது. இவற்றை எல்லாம் என்று பார்க்கின்ற பொழுது இவர்களை நாங்கள் குறை சொல்வதற்கில்லை. இவர்கள் தங்களுடைய பிள்ளைகளை படிப்பிக்க வேண்டியிருக்கிறது. ஆகவே எல்லோராலும் டியூஷன் நடத்த முடியாது. ஆகவே இவர்கள் இந்த தொழிலுக்கு வருவதையே தவிர்த்து கொள்கின்ற ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. நாங்கள் ரெண்டு ஆப்ஷன் அல்லது ரெண்டு தேர்வுகள் எங்களுக்கு இருக்கின்றன. ஆண்களை இந்த ஆசிரியர் தொழிலுக்கு வருவதற்கு தூண்டுவதற்கு என்ன செய்வது என்று யோசிக்க வேண்டும். ஆண் பிள்ளைகளை பல்கலைக்கழக மட்டத்திலிருந்தே அவர்களுக்கு ஒரு ஆர்வத்தை கூட்டி நீங்கள் ஆசிரியராக இருந்து தொழில் செய்ய வேண்டும், மிக மிகப்பெரிய சேவை என்று மட்டும் சொன்னால் போதாது. அவருக்குரிய வருமான வழிகளை சமூகம் எவ்வாறு ஏற்படுத்தி கொடுப்பது என்று பற்றி யோசிக்க வேண்டும். அவருக்கு ஒரு பாடசாலைக்கு பக்கத்திலே ஒரு வீட்டை அமைத்து அவருக்கு வாடகை இல்லாமல் அதனை கொடுக்கலாம். அல்லது அவருடைய பிள்ளைகளை டியூஷன் வகுப்புகளுக்கு இலவசமாக சேர்த்து கொள்ளலாம். அல்லது அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் அவருடைய செலவிலே ஒரு சிறு பகுதியை ஏற்றுக்கொள்ளலாம். இது போன்று ஏதாவது ஒரு மாற்று வழியை யோசித்தால்தான் ஆண்கள் தொழிலுக்கு வருவார்கள். அப்படி இல்லாத போது பெண்களை வலுப்படுத்தி இந்த முகாமைத்துவத்திலே ஈடுபடுவதற்கு, பாடசாலைகளை செவ்வனை நடத்துவதற்கு ஆண்கள் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, பெண்கள் அதை நடத்துவதற்கு அவர்களுக்கு வலுவூட்டல் செய்ய வேண்டும். அதற்கு சமூகம் உதவி செய்ய வேண்டும். பெண்களுடைய தலைமைத்துவத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய தலைவராக இருக்கின்ற அந்த பாடசாலைகளுக்கு வெளியிலிருந்து பலரும் உதவி செய்ய வேண்டும். இன்று பெண்கள் வெறுமனே பாடசாலைக்கு போய் வகுப்பறை வேலைகளை மட்டும் செய்துவிட்டு வருகின்ற ஒரு நிலை காணப்படுகிறது. அதிலிருந்து அவர்களை மாற்றி நிர்வாக முகாமைத்துவங்களிலே அவர்களை ஈடுபடுத்தக்கூடிய ஒரு ஒரு பொறிமுறையை நாங்கள் ஏற்படுத்த வேண்டும். அதற்கு வெளியில் இருக்கின்ற பெற்றோர்கள், அவர்களுடைய சகோதரர்கள், அவருடைய குடும்பத்தார்கள் உதவி செய்ய வேண்டும் என்றால் பாடசாலை என்ற நிறுவனம் அரசாங்கம் எங்களுக்கு இலவசமாக நடத்தினாலும் கூட அதனை நாங்கள் வலுப்பெற்ற ஒரு சிறந்த ஒரு நிறுவனமாக மாற்றுகின்ற பொறுப்பு பெற்றோரிடத்தில் இருக்கிறது. இன்று முன்னேறிய பெரிய பாடசாலைகள் எடுத்தால், இலங்கையிலே காணப்படுகின்ற உச்சகட்ட 100 பாடசாலைகள் எடுத்தால் அவற்றின் முன்னேற்றத்திலே 75% பெற்றோர்களுடைய பங்கு. அங்கு ஒரு நீச்சல் தடாகம் இருந்தால் அது அரசாங்கம் கட்டி கொடுத்ததாக இருக்காது. அங்கு ஒரு பெரிய மைதானம் இருந்தால் அது அரசாங்கம் கட்டி கொடுத்ததாக இருக்காது. இன்னும் உள்ள எத்தனையோ அம்சங்களை பார்த்தால் அது அரசாங்கம் கட்டி கொடுத்ததாக இருக்காது. ஒன்றில் பெற்றோர்கள் அல்லது பழைய மாணவர்கள் அல்லது நலன் விரும்பிகள் அல்லது ஏதாவது நிறுவனங்கள் கட்டி கொடுத்ததாகத்தான் இருக்கும். ஆகவே பாடசாலையினுடைய முன்னேற்றத்திலே ஆசிரியர்களால் மட்டும் ஒன்றும் செய்ய முடியாது, பெற்றோர்களால் மட்டும் ஒன்றும் செய்ய முடியாது. சமூகம், சமூக ஆர்வலர்கள், பழைய மாணவர்கள் என்று பலருடைய பங்களிப்பையும் சேர்த்து தான் இதனை நாங்கள் யோசிக்க வேண்டியிருக்கிறது.
இது மிக முக்கியமான ஒரு கருத்து, அவதானிக்கப்பட வேண்டிய ஒரு கருத்து. இன்று பாடசாலை என்பது அரசாங்க பாடசாலையாக இருந்தாலும், அரசாங்கம் ஆசிரியர்களுக்கு சம்பளம் வழங்குகிறது என்று இருந்தாலும், அரசாங்கத்தினுடைய வளங்கள் பாடசாலைக்கு கிடைக்கிறது என்று இருந்தாலும், அதற்கும் அப்பால் சமூகத்துடைய சொத்து என்று பாடசாலையை சொல்கின்றோம். அந்த சமூகத்தின் பிள்ளைகளை சமூகத்தின் உயர்ந்த எதிர்கால தலைவர்களாக நாங்கள் மாற்ற வேண்டும் என்று சொல்கிறோம். ஆகவே சமூகத்திற்கு ஆற்ற வேண்டிய பணி, சமூகம் இந்த பாடசாலை ஆளணிக்கு ஆற்ற வேண்டிய பணி என்பது தொடர்பாகவும் கவனத்தில் கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. இதை ஒவ்வொரு சமூகமும் கவனிக்குமாக இருந்தால் இன்று ஆண் ஆசிரியர்களை பாடசாலைக்குள் கொண்டு வருதல் என்பதும் பெண் ஆசிரியர்களை வலுவூட்டுதல் என்பதும் சாத்தியமாகும் என்கின்ற விடயத்தை MHM Hasan sir அவர்களை நீங்கள் வலியுறுத்தி இருக்கின்றீர்கள். இன்னொரு விடயம், நாங்கள் ஆளணி வளத்தை பற்றி பேசுகின்ற போது மறுபக்கத்திலே பௌதிக வளம் தொடர்பான விடயம் இருக்கின்றது. ஒரு பாடசாலையினுடைய வளர்ச்சிக்கு, அதனுடைய மேம்பாட்டுக்கு பௌதிக வளங்கள் மிக பிரதானமானதாக இருக்கின்றது. இந்த பௌதிக வளங்களை பெற்றுக்கொள்வதில் அல்லது அதை பயன்படுத்துவதில், வள வீணடிப்பிலிருந்து தவிர்ந்து கொள்வதில் நாங்கள் எந்த வகையில் செயற்படுகிறோம்? அது ஒரு பிரச்சனையாக எவ்வாறு பாடசாலைகளிலே காணப்படுகிறது?
ஆம், உண்மையில் நாங்கள் முஸ்லிம்களை பொறுத்த மட்டிலே சதக்கா ஜகாத் என்பது அவர்களுடைய ஒரு மிக முக்கியமான விடயம். அப்படி கொடுக்கின்ற பொழுது அவர்கள் முன்னுரிமை அளிப்பது மார்க்க ரீதியான விடயங்களுக்குத்தான். பள்ளிவாசல் கட்டுவதற்கு நிறைய கொடுப்பார்கள், வேறு வேறு பல விஷயங்களுக்கு அவர் கொடுப்பார்கள். பாடசாலைக்கும் கல்விக்கும் கொடுப்பது ஒரு மார்க்க ரீதியான கொடையாக பலர் கருதுவதில்லை. உண்மையில் பாடசாலை சிறந்தது ஒரு நிறுவனமாக இருந்தால்தான் பள்ளிவாசலுக்கு பெரிய அளவிலே சனம் சேரும். பாடசாலையிலே ஒழுங்காக படித்து நேர்மையாக சிந்தித்து பண்பாடாக வளர்க்கப்படுகின்ற ஒருவர் தான் அங்கே பள்ளிவாசலுக்கு செல்வார். ஆகவே பள்ளிவாசல்கள் நிரம்பி வழிய வேண்டுமாக இருந்தால், மார்க்கம் சீராக இருக்க வேண்டுமாக இருந்தால், ஊரிலே கிராமத்திலே பண்பாட்டு எழுச்சி வளர்ச்சி இருக்க வேண்டுமாக இருந்தால் பாடசாலைகள் வலுப்பெற வேண்டும். பாடசாலைகளிலே பிள்ளைகள் மகிழ்ச்சிகரமாக கற்கின்ற சூழ்நிலை உருவாக வேண்டும். அவர்கள் மகிழ்ச்சிகரமாக கற்றுக்கொள்வதற்கு போதிய அளவு தேவையான வகுப்பறைகள் என்று பாடசாலைகள் இல்லை. மழை பெய்தால் பாடங்களை நடத்த முடியாது, வகுப்பறைகளுக்குள்ளே தண்ணீர் வந்து சேருகிறது. காற்று வெயில் காலத்திலே அங்கே ஃபேன்கள் இல்லை, பிள்ளைகளால் அங்கே படிக்க முடியாது. நுழம்பு தொல்லை இருக்கின்ற பாடசாலைகள், அதே போன்று மந்தாரம் சூழ்நிலை இருக்கின்ற பொழுது வெளிச்சம் இல்லாத வகுப்பறைகள், அதே போன்று விளையாடுவதற்கு ஒரு மைதானம் இல்லாத ஏனைய அம்சங்களிலே ஈடுபடுவதற்கு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் நாங்கள் சொல்லுவோம், அது பொதுவாக எல்லோருக்கும் தெரியும். அவற்றை எல்லாம் செய்வதற்கு போதிய இடவசதிகள் இல்லை. ஆகவே பெரிய பாடசாலைகளிலே வருகின்ற பிள்ளைகள் அவற்றிலே இருந்து வெளியாகின்ற பொழுது அவர்கள் பரீட்சையில் சித்தி அடையாவிட்டாலும் கூட பூரண ஆளுமை விருத்தியோடு வெளியே வருகிறார்கள். ஆனால் எங்களுடைய பாடசாலையிலிருந்து வருகின்ற பிள்ளைகள் 9 ஏ சித்திகளை எடுத்துக்கொண்ட போதிலும் கூட பல்கலைக்கழகங்களுக்கு தெரிவிக்கப்படுகின்ற அளவுக்கு கல்வித்தரத்தில் இருந்தாலும் கூட அந்த ஆளுமை விருத்தியை பொறுத்த மட்டிலே அவர்கள் குறைவான இடத்தில் தான் இருக்கிறார்கள். என்று அவருடைய பாடசாலையில் அத்தகைய வசதிகள் இல்லை. ஒரு விளையாட்டுத் துறையிலே ஒரு விளையாட்டுக் கழகத்திலே அவருக்கு அங்கத்துவம் கிடைத்திருக்காது. ஒரு நீச்சல் தடாகம் இருக்கின்ற பாடசாலைகள் இலங்கையிலே முஸ்லிம் பாடசாலைகள் எத்தனை இருக்கின்றன? ஆகவே ஒரு நீச்சல் தடாகத்தை கட்டி கொடுப்பதற்கு வசதியானவர்கள் முஸ்லிம் சமூகத்திலே இல்லை என்று நாங்கள் சொல்ல முடியாது. பலதை செய்கிறார்கள். ஆகவே பாடசாலைகள் அரசாங்க சொத்து தான், அரசாங்கம் தான் அவற்றை நிர்வகிக்கின்றன, நடத்துகின்றன. பாடசாலை மிக அதிகமாக ஒரு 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 பிள்ளைக்கு ஒரு நாளைக்கு அரசாங்கம் எவ்வளவு செலவழிக்கிறது என்பதை நாங்கள் இந்த பட்ஜெட்டிலே அதாவது வரவு செலவு திட்டத்திலே கல்விக்காக ஒதுக்கின்ற செலவுகளை இந்த நாட்டினுடைய 40 லட்சம் பிள்ளைகளால் பிரித்து பார்க்கின்ற பொழுது எங்களால் கண்டுபிடிக்க முடியும். அதெல்லாம் பிள்ளைகளுக்காகத்தான். ஆகவே இந்த அடுத்த வருகின்ற பட்ஜெட்டிலே நீங்கள் வேண்டுமானால் பாருங்கள், ஒரு பிள்ளைக்கு ஒரு நாளைக்கு அரசாங்கம் எவ்வளவு செலவழிக்கிறது என்று. சில போது பெற்றோர்கள் அவ்வளவு செலவழிப்பதில்லை ஒரு தன்னுடைய பிள்ளைக்கு. ஆகவே அரசாங்கம் பெற்றோரை விட அதிகமாக செலவழிக்கின்ற பொழுது இந்த பாடசாலைகளுடைய வலுவூட்டலுக்கு, பௌதிக வள விருத்திக்கு எல்லோரும் உதவி செய்ய வேண்டும் என்றில்லை, உதவி செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இது ஒரு நன்மையான விடயம். கல்விக்கு உயிர் தந்தவர்கள் மரணிப்பதில்லை என்று ஒரு முஸ்லிம் அறிஞர் கூறியிருக்கிறார். ஆகவே அத்தகைய ஒரு நிலைமையிலே இந்த இன்று கொழும்பு ஜாகிராவை எடுத்துக்கொண்டால் அது பொதுமக்களுடைய செலவிலே ஏற்படுத்தப்பட்ட ஒன்று, சமூக செலவிலே ஏற்படுத்தப்பட்ட ஒன்று. இன்று அப்படியான பல பாடசாலைகள் இருக்கின்றன. இன்னும் எங்களுடைய பாடசாலைகளை தரம் கூடியதாக, வளம் மிக்கதாக, பௌதிக வளத்திலே உயர்ந்த நிலைமையில் உள்ளதாக, தேசிய மட்ட விளையாட்டுப் போட்டிகளிலும் தேசிய மட்ட ஏனைய போட்டிகளிலும் சிறந்து விடுகின்ற வீரர்களை உருவாக்குகின்ற இடமாக பாடசாலைகளை மாற்ற வேண்டுமா இருந்தால் பௌதிக வளத்தை மட்டுமல்லாமல் மனித வளத்தையும் அதிகரிக்க வேண்டும். இன்று பெரிய பாடசாலைகளை பொறுத்த மட்டுமே கால்பந்தாட்டத்துக்கு ஒரு கோச், கிரிக்கெட்டை பயிற்றுவிப்பதற்கு இன்னொரு கோச், வேறு வேறு விளையாட்டுகளை பயிற்றுவிப்பதற்கு லட்சக்கணக்கிலே சம்பளம் கொடுத்து அவர்கள் பயிற்றுவிப்பாளர்களை வைத்திருக்கிறார்கள். எங்களுடைய பாடசாலையில் அப்படி இல்லை. அப்படி இல்லாத சூழ்நிலையை நாங்கள் விலகிக் கொள்ளாமல் எங்களை தேசிய டீமுகளுக்கு எடுக்கிறார்கள் இல்லை, அல்லது நேஷனல் டீமுக்கு எங்களுடைய பிள்ளைகள் எடுக்கிறார்கள் இல்லை என்று நாங்கள் வருத்தப்படுவதிலே அர்த்தம் இல்லை. ஆகவே நாங்கள் அடிப்படையில் இருக்கின்ற பிழைகளை திருத்தி இந்த பாடசாலைகளை வளப்படுத்தி, அதே போன்று மனித வளத்தையும் வளப்படுத்தி பாடசாலைகளை மனிதவள பண்பாட்டு ரீதியாக மட்டுமல்லாமல் பௌதிக ரீதியாகவும் உயர்ந்த மட்டத்துக்கு கொண்டு வர எங்களுடைய சமூகத்தால் முடியும். அப்படி செய்தால்தான் அடுத்த சில தசாப்தங்களுக்கு இந்த கல்வியினுடைய உண்மையான பெருமதியை, உண்மையான எங்களுடைய பெறுபேறை நாங்கள் அடைந்து கொள்ள முடியும். அப்படி இல்லாத போது ஒரு காலத்திலே நாங்கள் ஆகவும் பின்தங்கி இருந்த ஒரு சமூகம் போல மீண்டும் கல்வியிலே பின்தங்குகின்ற ஒரு சூழ்நிலை காணப்படலாம். அந்த அச்சம் உண்மையிலேயே ஒரு ஆபத்தானது. அதிலிருந்து நாங்கள் மீள வேண்டும். எல்லோரும் அது பற்றி சிந்திக்க வேண்டும் என்பதுதான் நான் விரும்புகின்ற விஷயம்.
உங்களை நோக்கிய கருத்துக்களை MHM Hasan sir அவர்கள் முன்வைத்தார். கல்வித்துறையில் இன்று காணப்படுகின்ற பிரச்சனைகள் என்ன, சவால்கள் என்ன, அவற்றுடைய விளைவுகள் என்ன, அவற்றை தீர்ப்பதற்கான ஆலோசனைகள் என்ன என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இதனை சமூகத்தில் இருக்கின்ற எல்லா வகையினரும் கவனத்தில் கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. தனவந்தர்கள் கவனிக்க வேண்டிய விடயங்கள் இருக்கின்றன. ஆசிரியர்கள், அதிபர்கள் கவனிக்க வேண்டிய விடயங்கள் இருக்கின்றன. பாடசாலையில் இருக்கின்ற நிர்வாகத்தினர் என்று சொல்லப்படுகின்ற பாடசாலை அபிவிருத்தி நிறைவேற்று குழுவாக இருக்கலாம், பழைய மாணவர்களாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம். நீங்கள் கவனிக்க வேண்டிய விடயங்கள் இருக்கின்றது. இந்த கவனிப்பெல்லாம் ஒரே இடத்தில் கவனக்குவிவு வருகின்ற போது நிச்சயமாக எதிர்கால சமூகத்தை நாங்கள் ஒரு கச்சிதமான சமூகமாக கட்டமைக்க முடியும். நிறைய விடயங்கள் கல்வி சார்ந்து பேசக்கூடிய சூழல் இருந்தாலும் கூட நாங்கள் ஒரு வெட்டுமுகமாக சில விடயங்களை ஹசன் சார் அவர்களே முன்வைத்தீர்கள். இறுதியாக நீங்கள் இந்த கல்வி புலம் சார்ந்தவர்களுக்கு நீங்கள் சொல்ல வருகின்ற ஒரு கருத்து என்ன?
உண்மையில் கல்விதான் இந்த நாட்டை முன்னேற்றக்கூடிய, சமூகத்தை முன்னேற்றக்கூடிய ஒரே ஒரு சாதனம். எங்களுடைய நாட்டை பொறுத்தவரையிலே மிகப்பெரிய பணக்காரர்கள் இல்லை. அதே போன்று எங்களுடைய நாடு பெரிய வளங்களை கொண்ட ஒரு நாடும் அல்ல. எங்களுடைய நாடு அபிவிருத்தி அடைகின்ற வருகின்ற ஒரு நாடு. இலங்கை முஸ்லீம் சமூகத்திலும் கூட உலகத்திலே குறிப்பிடத்தக்க 100 பணக்காரர்களே, 1000 பணக்காரர்களே அல்லது 10,000 பணக்காரர்களே பட்டியல் போட்டாலும் ஒருவர் கூட இல்லை. ஆகவே எங்களால் எதில் முன்னேற முடியும்? பெரிய தொழில் முயற்சிகளால் முன்னேறுவதற்கு எல்லாராலும் முடியாது. வேறு வேறு துறைகளில் முன்னேறுவதற்கு முடியாது. எங்களால் முடியும், கல்வியால் தான் முன்னேற முடியும். இன்று உலகத்திலே எந்த கல்விக்கு டிமாண்ட் இருக்கிறதோ, தேவை கேள்வி இருக்கிறதோ, அந்த கல்வியை நாங்கள் பாடசாலையில் கொடுப்பதனூடாக ஒரு சர்வதேச பிரஜையை நாங்கள் உருவாக்க வேண்டும். இலங்கையிலே மட்டும் ஒரு ஆசிரியர் தொழிலை அல்லது ஏதாவது அரசாங்க உத்தியோகத்தை செய்கின்ற ஒருவரை உருவாக்குவதனால் பயனில்லை. உலகத்திலே எந்த மூலைக்கு போனாலும் தொழில் செய்யக்கூடிய ஒரு ப்ரொஃபஷனலாக, ஒரு நல்ல வருமானத்திலே தொழில் செய்யக்கூடிய ஒருவராக அவரை மாற்றுவதாக இருந்தால் அத்தகைய ஒரு கல்வியை, ஆங்கில கல்வியை, அதே போன்று கணனி சார்ந்த கல்வியை, தொழில்நுட்பம் சார்ந்த கல்வியை, இன்று AI தொழில்நுட்பம் என்று சொல்லுகின்றார்கள், AI வரை வளர்ந்திருக்கின்ற ஒரு கல்வி நிலைமையை இன்னும் நாளை அதுக்கு மறுநாள் இன்னும் அடுத்தடுத்த தசாப்தங்களில் என்னென்ன முன்னேற்றங்கள் வருகின்றதோ அந்த கல்வியை அவர்களுக்கு வழங்கி சர்வதேச பிரஜையாக அவர்களை மாற்றி உலகத்தில் எல்லா இடங்களிலும் எந்த தொழிலுக்கும் பொருத்தமானவர்களாக அவர்களை மாற்றுவதனூடாக மட்டும்தான் இந்த நாட்டு சமூகங்கள் முன்னேற முடியும். அது பெரும்பான்மை சமூகமாக இருந்தாலும் சரி, சிறுபான்மையான Tamil முஸ்லீம் சமூகங்களாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு வேறு மார்க்கம் இல்லை. இலங்கை ஒரு சிறிய நாடு. இதிலே ஏற்றுமதி விவசாயத்தை ஊக்குவிப்பதற்கு ஆயிரக்கணக்கான ஏக்கர்கள் எங்களிடத்தில் இல்லை. அதே போன்று கைத்தொழில் பேட்டைகள் பெரிய பெரிய உலகம் எல்லாத்துக்கும் அனுப்புகின்ற பெரிய கைத்தொழில்களை உருவாக்குகின்ற சூழ்நிலையிலும் எங்கள் நாடு இல்லை. அல்லது வேறு விளைபொருட்களை பெரிய அளவிலே அதிகரித்து அவற்றை ஏற்றுமதி செய்கின்ற நிலைமையிலும் நாங்கள் இல்லை. ஆகவே எங்களுக்கு இருக்கின்ற ஒரே ஒரு வழி மனிதவள அபிவிருத்தி தான். மனிதவள அபிவிருத்திக்கான மூல காரணம் கல்வி. அந்த கல்வியை நாங்கள் பெற்றுக்கொள்வதனூடாக, அந்த கல்வி நிறுவனங்களை வளப்படுத்துவதனூடாக, வலுப்படுத்துவதனூடாகத்தான் எங்களுடைய எதிர்காலம் தங்கியிருக்கிறது என்பதுதான் என்னுடைய தாழ்மையான அபிப்பிராயம்.
நேர்களே, கல்வி தொடர்பாக பல்வேறுபட்ட விடயங்களை இந்த நிகழ்ச்சியிலே எங்களுடைய அதிதியாக கலந்து கொண்டிருக்கிற எம்.எச்.எம் ஹசன் சார் அவர்கள் மிக விரிவான முறையிலே முன்வைத்தார். இந்த விடயங்கள் நமது சமூகத்தினுடைய இலங்கை ஒட்டுமொத்த இலங்கை சமூகத்தினுடைய கல்வியினுடைய மேம்பாட்டை எதிர்பார்த்து நிற்கின்றது. 21ஆம் நூற்றாண்டுக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். எண்ம யுகத்தில் இருக்கின்றோம். நாளைய மாணவர்களை வலுவான மாணவர்களாக உருவாக்குவதற்கு வித்திட வேண்டிய இடமாக பாடசாலைகள் இருக்கின்றன. அந்த பாடசாலையில் விதையிடுவதற்கான கரங்கள் எங்கள் எல்லோருடைய கரங்களாக இருக்க வேண்டும் என்பது அவருடைய அவாவும் கூட. நல்லது நேர்களே, இந்த நிகழ்ச்சியிலே அதிதியாக கலந்து கொண்டு பல்வேறுபட்ட கருத்துக்களை, கல்வி சார்ந்த பல்வேறுபட்ட அனுபவங்களை, கருத்தியல் சார்ந்த சிந்தனைகளை முன்வைத்தமைக்காக MHM Hasan ஆசிரியர் அவர்களுக்கு நாங்கள் இந்த வேளையிலே எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரு சமூக செயற்பாட்டாளராக, ஒரு சமூக சிந்தனையாளராக, கல்வி சார்ந்த பல்வேறுபட்ட அனுபவங்களை கொண்டிருக்கின்ற ஒருவராக, தேசிய கல்வி நிர்வாகம், கல்வி வெளியீட்டு திணைக்களம் என்பவற்றில் பணியாற்றிய ஒருவராக நம் சமூகத்திலே இருக்கின்ற மிக முக்கியமான ஒரு முதுசம் அவர். அவருக்கு பிறைவெளி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றது. நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நல்லது நேர்களே, மற்றும் ஒரு பிறைவெளியில் உங்கள் எல்லோரையும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி. வசலாம்.